ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் 20 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். பொருத்தமான இணைப்பு சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது டேஷ் எங்களால் விளையாட முடியவில்லை. இந்த ஏனென்றால், எனவே, மேலும், ஏனெனில் இதெல்லாம் இணைப்பு சொற்கள். இது எது கரெக்டாக பொருந்துற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஆன்சர் பார்த்திங்கன்னா பி தான் கரெக்டு. மழை நன்கு பெய்தது, எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. அடுத்த கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் டேஷ். என்னென்ன வினாச்சொற்கள் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எவர், யாவர், யாரால், யாருன்னு கொடுத்துருக்காங்க. யார் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அடுத்த கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன, எது, யாவை, யாது. என்ன வினாச்சொல் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாவை. ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை. அடுத்த வினா, காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக்க. ஒரு பொருளை காரணத்தோட வைக்கிற பேருக்கு தான் காரண பெயர்னு சொல்கிறோம். கொடுத்துருக்க ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காரண பெயர் நாற்காலி, நான்கு கால்கள் உடையதுனால நாற்காலி. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட். அடுத்த கேள்வி, கலைச்சொல் அறிதல். ஹெரோஸ்டோன். ஹெரோஸ்டோன்னா ஆப்ஷன் ஏ நடுக்கல். அடுத்த கேள்வி, பொருந்தும் இணையை காண்க. கரெக்டான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிறது பிலம், மலை குகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை காண்க. உம், ஐ, மற்று, மா. மா தவிர மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா இடைச்சொற்கள். மா தான் வந்து பொருந்தா சொல். அடுத்த கேள்வி, பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். டூ கூட்டல் ஈன்றது டீயாக மாறும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பாட்டிருக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, குடந்தை டேஷ் என்பதன் மரு. கும்பகோணம் என்பதோடைய மரு தான் வந்து குடந்தை. அடுத்த கேள்வி, மார்கழி பெயர்ச்சொல் வகையினை கண்டறி. மார்கழி அப்படிங்கிறது காலப்பெயர். அடுத்த கேள்வி, குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதெல்லாம் எதனுடைய பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா தாவரங்களின் இளநிலை. அடுத்த கேள்வி, இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீர்நிலையை தான் குறிக்கும். அடுத்த கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். நூல். நூல்னா த்ரெட். லூம் வராது, டேனிங் வராது, ஃபேக்ட்ரியும் வராது. நூல்னா த்ரெட். அடுத்த கேள்வி, யாண்டு என்னும் சொல்லின் பொருளினை எழுதுக. யாண்டுனா எங்கே. அடுத்த கேள்வி, வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பெரு. வினையெச்சம்னா ஊ விகுதியோட முடியும். அப்போ ஆப்ஷன் கரெக்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெற்று. அடுத்த கேள்வி, வருக வேர்ச்சொல்லை தருக.
எப்பயுமே வேர்ச்சொல் கட்டளை பொருளில் இருக்கும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது கட்டளை பொருளில் இருக்குன்னா வா. வான்றது தான் வேர்ச்சொல்லுங்க. அடுத்த கேள்வி, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது எவ்வகை வாக்கியம்? இது செய்வினை வாக்கியம். அடுத்த வினா, உருமிடத்துவா உவர் நிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நிலம். நிலத்தோடைய தன்மையை சொல்கிற நூல் பார்த்திங்கன்னா புறநானூறு. அடுத்த வினா, திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? ஔவையார் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி, இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? இறந்தவரை பற்றி பாடுறது பார்த்திங்கன்னா ஒப்பாரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 கொஷின்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.